liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar தேரடி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக பல்வேறு சிக்கல்களோட பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு இருந்தவங்களுக்கு இந்த பொங்கல் மகிழ்ச்சி தரக்கூடிய பொங்கலாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். குறிப்பாக அந்த அரசு ஊழியர்களுடைய அந்த ஓய்வூதிய திட்டம், அப்புறம் பகுதி நேர ஆசிரியர்கள் அந்த மாத சம்பளம் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வந்து பதினஞ்சாயிரம் உயர்வு, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டிட்டு தேர்தலை சந்திக்க திமுக வேகம் எடுக்கிறாங்க. குறிப்பாக கூட்டணி வலிமையாக இருக்குது, எளிதில் வெற்றி அப்படின்னு சொன்னாங்க. அந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் ஒரு சிக்கலாக இருக்கும்னு சொன்னாங்க. அதையும் திமுக சமாளிச்சிருச்சு. இப்போ கூட்டணிக்குள்ள சில பிரச்சனைகள் வர்றதை பார்க்க முடியுது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஏற்கனவே முக்கிய நிர்வாகிகள் எல்லோருமே விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இந்த முறை தாவேக்காவோடு கூட்டணி போகும்னு பல்வேறு குரல்கள் இருந்துச்சு. கரண்ட் எம்பியான மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி உள்ளிட்டோர் வந்து வெளிப்படையாகவே பேச நம்ம பார்த்தோம். இன்றைக்கு கூட பராசக்தி குழு அந்த பிரதமருடைய பொங்கல் விழாவில் பங்கேற்கக்கூடிய சூழலை பார்க்கும் பொழுது சங்கி குழு பொங்கலில் பராசக்தி குழு ஜனநாயகன் போஸ்ட்மார்ட்டம்னு சொல்லி விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொடுக்குறாங்க. ராகுல் காந்தி தமிழகம் வந்திருக்கிறாரு. பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இந்த தேர்தல் களத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? முதல்வர் அவர்கள் தேர்தலை முன்னிட்டு பல்வேறு திட்டங்கள் கொண்டு போகிறார்ல, அது குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, முதல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் வந்து ஆஹ் இதில் இதை இவர் செய்வாரா அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, அதை தாண்டி வந்து இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்ல, அதையெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் செவிலியர்களுடைய போராட்டம் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இடைநிலை சுகாதார பணியாளர்களுடைய போராட்டத்துல பேச்சுவார்த்தையில ரொம்ப சுமூகமான முடிவு எட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு தகவல் வருகிறது. ஆஹ் அவங்க கேட்ட கோரிக்கைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவதாகவும் அவர்களுடைய ஆஹ் சம்பளத்தையும் வந்து ரிவைஸ் பண்றதாகவும் கூட ஒப்புதல் கொடுக்கப்பட்டதாக தகவல் சொல்றாங்க. அது இன்னும் அபிஷியலா அவங்க பிரஸ் கால் கொடுக்கல, இனிமே அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஆனாலும் இப்போ போராட்டம் நடக்கலன்றதை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது அந்த போராட்டமும் ஒரு நிறைவை எட்டி இருக்கிறது. அதற்கடுத்து ஜாக்டோ ஜியோவினுடைய இருபத்தி இரண்டு ஆண்டு கால போராட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் கேட்டு அந்த விஷயத்திலையும் கூட முதலமைச்சர் ரொம்ப சுமூகமான ஒரு முடிவை எட்டி கொடுத்திருக்கிறார். ஆஹ் எல்லா தேர்தல் அரசியல் கட்சிகளும் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு வைக்கிற முக்கியமான தேர்தல் ஆஹ் அறிக்கை என்னன்னா அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்றது. ஆனா யார் செய்ய முடியும்? அதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. அதனாலதான் எல்லாரும் கொடுக்குறாங்க. பொதுவா ஒரு தேர்தல் வாக்குறுதி எல்லாருடைய அறிக்கையிலும் இருக்குன்னா இது யாருமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம்ன்ற மாதிரிதான் மக்கள் புரிஞ்சு வச்சிருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு மதுவிலக்கு எடுத்துங்களேன், எல்லா கட்சியின் தேர்தல் அறிக்கையிலையும் மதுவிலக்கு இருக்கும், யாருமே செய்ய போறதில்லை, எல்லாரும் அறிவிக்கிறாங்க போல. அப்படித்தான் ஜாக்டோ ஜியோவினுடைய இந்த போராட்டத்திற்கான இதுவும் பார்க்கப்பட்டது. அதை தாண்டி முதலமைச்சர் அதை நிறைவேற்றி விட்டார். அப்போ இருபத்தி இரண்டு ஆண்டு காலமாக நிலுவையில் இருந்த ஒரு கோரிக்கை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆஹ் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் அதுலயும் வெகு விரைவில் நல்ல முடிவு எட்டப்படும் அப்படின்ற நம்பிக்கை இதன் மூலமாக கிடைக்கிறது. இந்த மற்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இதையும் சரியாக கையாளுவார்கள் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறது. அததான் முதலமைச்சர் சுட்டி. இப்ப என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி பிளே பண்றதுக்கு கேட்டே இல்லை, கிரவுண்டே இல்லை. கிரவுண்டே இல்லாத ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாக்கி இருக்கிறாரு. நான் முதல்வரை வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு எதிர்கட்சிக்கு வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டை கொடுக்கணும். லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லாம எல்லா கோரிக்கையும் நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா அவர் எதை வச்சு போராடுவாரு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
இல்ல கிரவுண்ட் இல்லைன்னா கூட சொந்த டீமுக்குள்ளே பல்வேறு சிக்கல்கள் இருக்கு இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி உள்ளபடியே அதுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நிறைவேற்றிய விதம் அதை நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கிரவுண்டு உள்ளுக்குள்ள நடக்கிற பஞ்சாயத்துக்கு வருவோம். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல யார் மீது அதிகமாக பழி சுமத்தப்பட்டிருந்ததோ அவரே முன்னின்று பல்வேறு போராட்டக்காரர்களையும் ஒருங்கிணைத்து கூட்டம் போட்டு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும், இந்த இன்னொரு முப்பது நாட்களுக்குள்ள நீங்க எல்லோரும் அரசு பணிக்கு அமர்த்த மாநகராட்சி பணியாளர்களாக ஆக்கப்படுவீர்கள் அப்படின்ற உத்தரவாதத்தை சிஎம்டிஏ தலைவர் அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதற்கும் நம்ம நன்றி தெரிவிக்கணும். அதே போல அந்த கூட்டத்துல சேகர்பாபு அவர்கள் அறிவிக்கும் போது எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு பேசியதா இருக்கட்டும், இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுடைய அவர்களுடைய பெயரையும் அந்த நீலம் அமைப்பினுடைய பெயரையும் குறிப்பிட்டு பேசியதா இருக்கட்டும், அப்போ அந்த தூய்மை பணியாளர்களுக்காக களத்தில் நின்று போராடியவர்கள் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தவர்கள் அவங்களுக்கும் ரெக்கக்னிஷன் கொடுத்து அந்த போராட்டக்காரர்களுக்கும் மதிப்பளித்து அந்த போராட்டத்தை நல்ல வகையில் முடித்து வைத்திருக்கிறார்கள். ஆஹ் ரொம்ப வரவேற்கத்தக்கது. இப்போ எந்த கிரவுண்ட்லயுமே எடப்பாடி பழனிசாமியால உள்ள பூர முடியாது. அப்போ எந்த கிரவுண்ட்லயுமே உள்ள போற முடியாதுன்னு பார்க்கும்போதுதான் கிரவுண்டுக்கு அடியில இருந்து ஒரு பூரான்கள் சில கிளம்பி வந்திருக்கின்றன. ஆஹ் அது வந்து காங்கிரஸ் வர்சஸ் டிஎம்கே அப்படின்ற ஃபைட்டாக ஒரு சிலரால் முன்வைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த காங்கிரஸால் முன்வைக்கப்படுகிற படுகிறதா அப்படின்னா எனக்கு அதுல சந்தேகம் இருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ் அப்படின்றது வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையால் முன்மொழியப்படுவதுதான் தமிழ்நாடு காங்கிரசினுடைய அதிகாரப்பூர்வமான குரல். அதை தாண்டி ஒரு அதிகாரப்பூர்வமான குரல் இருக்க முடியும் அப்படின்னா அது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயற்குழு முடிவாக இருக்க வேண்டும், அல்லது அந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு கார்கே அவர்களுடைய முடிவாக அது இருக்க வேண்டும்.
மல்லிகார்ஜுன்
அப்ப மல்லிகார்ஜுன கார்கேவும் அதை பற்றி எதுவும் சொல்லல. செல்வ பெருந்தகை அவர்கள் கூட்டணி இன்னும் இறுக்கமாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது அப்படின்னு பேசியிருக்கிறார். ஒரு சிலர் தங்களுடைய குரல்களை உயர்த்த தொடங்கி இருக்கிறார்கள். அந்த ஒரு சிலர் எப்படி இருக்கிறார்கள்?
அந்த ஒரு சிலர்ல ராகுல் காந்தி வராருல, அந்த ஒரு சிலர்ல ராகுல் காந்தி வராருல. இப்ப ஜனநாயகன் பராசக்தி பிரச்சனையில ஜனநாயகன் முடக்கப்படுவது பற்றி தானே ராகுல் காந்தி குரல் எழுப்புறாரு. பராசக்தி இவ்வளவு கட்டு இருக்கு.
அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினே குரல் கொடுத்துட்டாரு. பராசக்தியை தாண்டி ஜனநாயகனுக்கு சி எம் ஸ்டாலினே குரல் கொடுத்து விட்டாரு. சிபிஎஸ்சி என்பது இடி, சிபிஐ, ஐடி போல ஒன்றிய அரசின் இன்னொரு ஏவல் அமைப்பாக மாறிவிட்டது அப்படின்றத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சிபிஎஸ்சியை கண்டிச்சுட்டாரு, ஜனநாயகனுக்காக குரல் கொடுத்துட்டாரு. நீங்க அதே லைன்ல தான் ராகுல் காந்தியினுடைய ட்வீட்டும் இருக்கிறத பார்க்க முடியும்.
ஸ்டாலின் மீது பாசம் இருக்கிறது, ஸ்டாலின் மீது காங்கிரசுக்கு பாசம் இருக்கிறது.
ராகுல் காந்தி
ஆனால் இப்போ விஜய் மீது அதீத பாசம் இருக்கிறது தான் இங்க ஒரு பிரச்சனையாக இருக்கு.
இது நம்ம அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் தான் ஒரு உதாரணம் சொல்லியிருந்தாரு. அவங்க எல்லாருக்கும் வந்து விஜய் மீது காதல் இருக்கிறது, ஆனால் அவர்கள் திமுகவை திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உதாரணம் அண்ணனுக்கே உரிய ஒரு நகைச்சுவையான பாணியில அதை சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் ரொம்ப ஆழமான பொருள்படத்தான் அதை சொல்லி இருந்தாருன்னு நினைக்கிறேன். அது வந்து இது வந்து ஒரு மேட்ரிமோனியல் ரிலேஷன், ஒரு மேரேஜ் அப்படின்னு நீங்க கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா இதை ப்ராப்பரா பிரேக் பண்ணணும்ல. இப்ப அதுல சம்பந்தப்பட்டது யாரு? தலைமைகள் சம்பந்தப்பட்டு அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியா இருக்கட்டும், அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், இது ரெண்டுலயுமே ஸ்டாலினுடைய பங்கு என்ன அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸ்க்கு தெரியுமா தெரியாதான்றதை தாண்டி ராகுலுக்கு நன்றாக தெரியும். தமிழ்நாட்டுல இந்த கூட்டணி உதிர்ந்தால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி என்பது சில்லு சில்லாக சிதறிவிடும். ஸ்டாலின் உள்ளே இல்லாவிட்டால் முலாயம் சிங் யாதவுடைய கட்சி உள்ளே இருக்காது, அகிலேஷ் யாதவ் உள்ள இருக்க மாட்டார். ஸ்டாலின் உள்ளே இல்லாவிட்டால் தேஜஸ்வி யாதவ் உள்ள இருக்க மாட்டார். ஸ்டாலின் உள்ளே இல்லாவிட்டால் மம்தா உள்ள இருக்க மாட்டார். ஸ்டாலின் உள்ளே இல்லாவிட்டால் பல்வேறு மாநிலங்களின் சிபிஐ சிபிஎம் உள்ளே இருக்காது. ஸ்டாலின் உள்ளே இல்லாவிட்டால் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய, நம்முடைய மொழியில் சொல்வதானால் பழங்குடியினர் கட்சிகள் அந்தந்த மாநிலங்கள்ல ஆதிவாசி பார்ட்டிஸ் சொல்றாங்க, அந்த கட்சிகள் உள்ள இருக்காது. பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் காங்கிரஸ் ஆதரவு நிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள் அப்படின்னா அதுல ஸ்டாலின் அவர்கள் முக்கியமான காரணம். அப்ப இதையெல்லாம் வந்து கணக்கிட்டு பார்த்துதானே ஒரு முடிவு எடுக்க முடியும். ஒரு அதிகார பகிர்வு அப்படின்ற பேர்ல திடீரென்று எழுந்த ஒரு முழக்கம், அந்த முழக்கத்திற்கு என்ன அர்த்தம் இருக்கிறது, என்ன பொருள் இருக்கிறது, எதையுமே கன்சிடர் பண்ணாம நாங்க இவ்வளவு இவ்வளவு நாள் கூட்டணியில இருக்கிறது எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து என்ன மாதிரியான ஒரு அர்த்தத்தோடு வருகிறது அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதை சொல்றவங்க யாருன்றதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். சொல்றவங்க எல்லாருமே காங்கிரசுக்குள்ளேயே உதிரிகளாக இருப்பவர்கள் தான் சொல்றாங்களே தவிர காங்கிரஸ் காரிய கமிட்டி கூடி முடிவெடுத்திருக்கிறதா, அதை வந்து ஆஹ் தமிழ்நாடு காங்கிரஸ் இதை வைத்துதான் நாங்கள் முடிவெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது இல்லாவிட்டால் கூட்டணியை உடைத்துக் கொள்வோம் நீங்க யார் சொல்லியிருக்கிறாங்களா? செல்வ பெருந்தகை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேட்போம் தானே சொல்லியிருக்கிறாரு, கேட்கலன்னா கூட்டணியை உடைப்போம்னு சொன்னாரா? இதேதான் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது பிரச்சனையாக்கப்பட்டது.
திமுக மீது கடுமையான விமர்சனங்களும் திமுக மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க, எந்தவித நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கும் பொழுது காங்கிரசினுடைய அகில இந்திய தலைமையும் சரி தமிழ்நாடு தலைமையும் சரி இதை விரும்புது, இதை கண்டுகொள்ளலை அப்படின்னு தானே பார்க்க முடியுது.
காங்கிரஸ் தலைமை மேலேயே கடுமையா விமர்சனம் வச்சவங்களே அவங்க நீக்கலையே சார், ஏன் திமுக தலைமை மேல விமர்சனம் வச்சவங்களை அவங்க நீக்க போறாங்க? ஒண்ணும் இல்ல, ரொம்ப வெளிப்படையா நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்றேன். ஆஹ் நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் எழுத்தாளர் திரு ஜோதிமணி அவர்கள், ஜோதிமணி அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாங்க, தலைமை வந்து சரியான முடிவுகளை எடுக்க தயக்கம் காட்டுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்களுடைய கட்சி தலைமைக்கு எதிராகவே ரொம்ப கடுமையான ஒரு ட்வீட்டை உட்கட்சி விவகாரம் குறித்தான ஒரு விஷயத்த வெளியில் பகிர்ந்திருந்தார்கள். அது குறித்து செல்வ பெருந்தகை அவர்கள்ட்ட கேட்ட கேட்டபோது அவர் என்ன பதில் சொன்னாரு? தெரியலங்க, அவங்க ஏன் அப்படி போட்டாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க, அவங்க என்கிட்ட கொண்டு வந்த ஒரு பிரச்சனைக்கு நான் முடிவு கண்டு அகில இந்திய காங்கிரஸ் ஒப்புதலுக்கு அனுப்பிட்டேன், அவங்க முடிவுக்காக காத்திருக்கிறேன் பதில் தான் சொன்னாரே தவிர ஜோதிமணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் செல்வ பெருந்தகை எங்கேயாவது சொன்னாரா? சொந்த கட்சியில சொந்த தலைமைக்கும் சொந்த எம்பிக்களுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல்லையே வந்து கருத்து மோதல்களை கருத்து மோதல்களாக பார்த்து கொண்டிருக்கிற காங்கிரஸ் இதை வந்து ஒரு கட்சி சண்டையாக பார்த்து அவர்களை வெளியேற்றுகின்ற முடிவை போகாத காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளை பற்றி விமர்சித்து விட்டார்கள் என்பதற்காக கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. காங்கிரஸ்ல இருக்கிறவங்களும் அப்படி எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படி யாராவது எதிர்பார்த்தார்கள் அப்படின்னா, ராகுல் காந்தி ஒரு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார் காங்கிரஸ்ல. என்னன்னா, காங்கிரஸுக்கு உள்ளேயே பல ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பாருங்க, அப்பயே வந்து ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்கள்னு அவர் கண்டுபிடிச்சு சொல்லி பாதி பேர் சதுரி. அப்ப வந்து இது அதுக்கு யாரெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோமோ அதுக்கு எதிரான ஆட்கள்லாம் ரியாக்ட் பண்ணார். குலாம் நபி ஆசாத் ரியாக்ட் பண்ணாரு. என்னங்க ஆர் எஸ் எஸ் காரனை வெளியே போன்னு ராகுல் காந்தி சொன்னாருன்னா குலாம் நபி ஆசாத் ஏங்க ரியாக்ட் பண்றாருன்னு எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. பார்த்தா அவரு அங்க போய் இப்ப காஷ்மீர்ல தனியா கட்சி ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. பாஜகவுடைய தொங்கு சதையாக தன்னை மாற்றிக் கொள்வதற்கு தயங்காத ஒரு மனிதராக அவர் இருந்திருக்கிறார். அப்போ ஆர் எஸ் எஸ் என்னென்ன வடிவங்களில் எல்லாம் உள்ளுக்குள் இருக்கிறது அப்படின்றத ராகுல் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார். அப்படி புரிந்து வைத்திருந்தும் கூட வினு சக்கரவர்த்தி, சாரி அவர் பேர் என்ன, பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான சில வகைராக்கள் கட்சிக்குள்ள இன்னும் தப்பித்து ஓடிக்கொண்டு இந்த இடுக்குகளில் அங்கெங்குமாக உலாவிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர் மேலேயே என்ன நடவடிக்கை எடுக்கலையே, அவர் மேலேயே என்ன நடவடிக்கை எடுக்கலையே, பிறகு வேற யார் மேல எடுக்க போறாங்க?
அவர் பேசுறது சரின்னு நினைக்கிறாங்க, பேசுறது சரின்னு நினைக்கிறாங்க.
அவர் எப்படி பேசுறது சரின்னு நினைக்கிறாங்க? அவர் பேசுறதுல முதல்ல ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா, உண்மை இருக்கு? அவர் அவருக்கு பதில் யாரு சொல்றா? ப சிதம்பரம் சொல்றாரு. இப்ப ப சிதம் ஒண்ணு ப சிதம்பரம் சொல்றது சரியா இருக்கணும், இல்லைன்னா வினு சக்கரவர்த்தி பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது சரியா இருக்கணும். ரெண்டுமே சரின்னு எப்படிங்க ஒரு கட்சியால நிலைப்பாடு எடுக்க முடியும்? இப்ப ரெண்டுல ஏதோ ஒன்னதான் கட்சி தலைமை எடுத்துக்கிற போது இந்த ரெண்டு கருத்துகளுமே உள்ளுக்குள் இது எல்லா தேசிய கட்சியிலையும் இருக்கக்கூடிய, எல்லா தேசிய கட்சின்னு சொல்றதை விட ரெண்டு பிரதானமான தேசிய கட்சிகள்ல இது இருக்கக்கூடிய போக்குதான். ஒரு ஒருத்தர் ஒருத்தர் உள்ளுக்குள்ளேயே கவுண்டர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை வந்து தேசிய லெவலில் நீங்க காங்கிரஸ்லயும் பார்க்க முடியும், பிஜேபிலையும் பார்க்க முடியும். அங்க நீங்க பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமி வந்து மோடிக்கு கீழே இருக்கக்கூடிய அவர் ஒரு எம்பி. ஆனா அவர் பாத்தீங்கன்னா மோடியவே வந்து ஏய் வந்து பாடுறா, நீதான் தைரியமான ஆளாச்சே, வாடா ஏரியாவுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு கவுண்ட வடிவேலு வந்து சுந்தரிசி படத்துல ஒரு சண்டை இழுத்துட்டு இருப்பாரு இல்லையா, அந்த மாதிரி வந்து நீ சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்கிறாரு சுப்பிரமணிய சாமி. கட்சியில தான் இருக்கிறாரு. அதே மாதிரிதான் காங்கிரசுக்குள்ளேயும் கூட அங்க வந்து பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பார்வையை வைக்கிறாரா, அதே கட்சியில ப சிதம்பரம் ஒரு பார்வையை முன்வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். அப்போ ஜோதிமணி மேடம் ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்களா, செல்வ பெருந்தகை ஒரு பார்வையை முன்வைக்கிறார், மாணிக் தாக்கூர் ஒரு பார்வையை முன்வைக்கிறாரா, வினு பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பார்வையை முன்வைக்கிறார். பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகி ரோல் ஆயிருது, தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நகைச்சுவை பாத்திரங்களாக சிலர் உலாவி கொண்டிருக்கும் போது பேர்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். இப்ப அந்த மாதிரி பல பேர் வந்து இருக்கிறாங்க காங்கிரசுக்குள்ள. இதை காங்கிரஸ் தான் வந்து ஒரு முடிவு கொண்டு வரணும். இப்படி ஒரு வீட்டுக்குள்ள ஒண்ணு எலி இருக்கணும், இல்லைன்னா பாம்பு இருக்கணும். ஒரே வீட்டுல நாங்க எலியையும் வச்சுப்போம், பாம்பையும் வச்சுப்போம். பாம்பு எலியை திங்கிறது பாம்போட உரிமை, பாம்புட்டு இருந்து தப்பிச்சு போறது அது எலியோட உரிமை. எப்படி ரெண்டும் ஒரே வீட்டுக்குள்ள நிகழக்கூடியதா? இப்படி ஒரு இயங்கியல் இருக்க முடியாதுல்ல. அப்படியான ஒரு இயங்கியலை ரொம்ப லாங் டேர்மா அவங்க பழகி இருக்கிறாங்க உள்ளுக்குள்ளேயே. அப்ப அப்படி இருக்கிறது சரியா தவறா அப்படின்றதெல்லாம் காங்கிரஸ் தனக்குள்ள எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவு. ஒரு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப ப்ரௌடா பலரும் சொல்றது என்ன அப்படின்னா, நாங்க ரொம்ப ஜனநாயகமானவர்கள், எங்களுக்குள்ள வலதுசாரிகளும் இருக்கிறார்கள், தீவிர இடதுசாரிகளும் இருக்கிறார்கள், எங்களுக்குள்ள ஒரு நடுப்பார்வை கொண்டவர்களும் இருக்கிறார்கள், எல்லாருமே இதுக்குள்ள இருப்பாங்க அப்படின்றது வந்து கேட்பதற்கு ரொம்ப ஜனநாயகமானது போல தோற்றம் அளித்தாலும் கூட முடிவு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது? நான் சில நேரத்துல வலதுசாரியா முடிவெடுப்பேன், நான் சில நேரத்துல இடதுசாரியா முடிவெடுப்பேன் அப்படின்னா அது குழப்பவாதியான ஒரு முடிவாக மாறிவிடும். அப்ப அப்படியா முடிவு எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தெளிவை ராகுல் காந்திட்ட பார்க்க முடிந்தது. நாம கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் இடதுசாரியா பிளே பண்ணுவோம், கொஞ்ச நாள் வலதுசாரியா பிளே பண்ணுவோம், ராமர் கோயில் மேட்ரா வலதுசாரியா மாறிப்போம், ஆஹ் இது ஆஹ் தேசிய அளவில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனங்களா அங்க நம்ம கொஞ்சம் இடதுசாரி தன்மையோட நடந்துப்போம். இப்படி மாத்தி மாத்தியான நிலைப்பாடுகள்ல ராகுல் காந்தி எடுக்கல. ராகுல் காந்தி ரொம்ப தெளிவான நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். அதனாலதான் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருந்தது. நாடாளுமன்றத்துக்குள்ள எங்கே காங்கிரஸ் என்று கேட்கப்பட்ட இடத்திலிருந்து ஒரு நூத்தி ஐம்பது பேரை வந்து உள்ள கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாரு அப்படின்னா அதுதான் ராகுல் காந்திக்கு கிடைத்த வெற்றி, ராகுல் காந்திக்கு மக்கள் கொடுத்த வெற்றி. ஏன் ராகுலுக்கு அந்த வெற்றியை கொடுத்தார்கள்? அவருக்கு வந்து ஒரு பிரச்சனையை சரியாக கையாளுவது எப்படி அப்படின்ற தெளிவு அவர்கிட்ட இருந்தது. அந்த தெளிவின் காரணமாகத்தான் அவர் ஒரு வாசகம் சொன்னார் நாடாளுமன்றத்துல, you will never ever rule over the people of தமிழ்நாடுன்னு சொன்னாரு. எதன் அடிப்படையில சொன்னாரு?
தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இருக்கின்ற நம்பிக்கையில சொன்னாரா? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து பாஜகவை அனுமதிக்காதுன்ற அடிப்படையில சொன்னாரா? அல்லது தமிழ்நாட்டின் முதல்வராக ஸ்டாலின் இருக்கிறார் அடிப்படையில சொன்னாரா? அல்லது தமிழர்கள் எல்லாம் தந்தை பெரியாரால் வழிநடத்தப்பட்டவர்கள் என்ற உணர்விலிருந்து சொன்னாரா? அப்போ எதன் அடிப்படையில் அவர் சொன்னார் அப்படின்றத அவர் தெளிவாக தான் இருக்கிறார். ஆனால் இங்கே இருப்பவர்கள் பலருக்கும் அவர்களுடைய சொந்த நலன் சார்ந்து பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. அந்த சொந்த நலனிலிருந்து வருகின்ற கோரிக்கைகளின் காரணமாகத்தான் இவ்வளவு குழப்பங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவை இந்த இடத்துல நீங்க கவனிச்சு பாருங்க, ரொம்ப நிதானமாக, ரொம்ப காங்கிரசுக்கு உரிய கௌரவத்தையும் உரிய அங்கீகாரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்புள்ள கூட்டணி கட்சி தலைமையாக திமுக இங்கு நடந்து கொண்டு, திமுக வந்து இந்த விவகாரத்துல இல்ல, எந்த கூட்டணி கட்சி விவகாரத்திலையுமே அவங்களுடைய உட்கட்சி அரசியல்ல திமுக தலையிட்டதே கிடையாது. இப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது, திமுக எப்ப ரியாக்ட் பண்ணும்னா நேரடியா அந்த கட்சி தலைமையிட்ட ஒரு ரெப்ரசன்டேஷன் வரும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்க. இது வரைக்கும் அப்படி எதுவும் வரலன்ற அடிப்படையில தான் திமுக இன்னமும் மிக நிதானமாக இந்த சூழ்நிலையை கையாண்டு கொண்டிருக்கிறது. காங்கிரசும் அதை புரிந்து கொள்வார்கள் நம்புறேன். ஏன்னா இந்த இந்தியா கூட்டணின்ற ஃபார்மேஷன் எதற்காக உருவாக்கப்பட்டதுன்றத மற்ற கட்சிகளுக்கு புரியுதோ இல்லையோ, காங்கிரசுக்கு முதல்ல தெளிவா புரியணும். இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிரான அனைத்து குரல்களும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். இந்த தேர்தல்ல சமுதாய தளத்துல வெவ்வேறு அடுக்குகள்ல வேலை பார்ப்பவர்களாகவும் வெவ்வேறு சூழல்கள்ல வேலை பார்ப்பவர்களாகவும் அவங்க இருக்கலாம். ஆனா இந்திய அளவுல தேர்தல் அரசியல்னு வந்துட்டா அதுல பாஜகவை வீழ்த்த இவர்கள் அனைவரும் ஒரே முகத்தை முன்னிறுத்த வேண்டும், ஒரே மொழியில் பேச வேண்டும், ஒரே கருத்தை முன்வைக்க வேண்டும் பாஜகவுக்கு எதிராக அப்படின்ற ஒரு நிலையில தான் இந்தியா கூட்டணி என்பது உருவானது. இந்தியா கூட்டணி என்பது எதனுடைய அடுத்த கட்ட வடிவம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அடுத்த வடிவம் தான் இந்தியா கூட்டணி அப்படின்ற வடிவமாக மாறியது. தத்துவங்கள் கூட பாருங்க, அதே மதசார்பற்ற அதே முற்போக்கு, இந்த ரெண்டும் தான் இந்தியா கூட்டணியுடைய உள்ளடக்கமும் கூட. அப்ப இந்த மதசார்பற்ற கருத்துக்காக, மனித மனிதத்தன்மையை காப்பதற்காக, முற்போக்கு அம்சங்களை பாதுகாப்பதற்காக நாம் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம். அந்த கூட்டணி என்பது பாஜகவை காலூன்ற விடாமல் தடுப்பதற்கான வேலையை செய்ய வேண்டுமே தவிர பாஜகவிற்கு பலம் கூட்டுகின்ற வேலையை செய்யக்கூடாது. பாஜகவுக்கு எதிரான அணி ஒன்னா இருக்கணும்ன்றதுதான ஒரு குரலா இருக்க முடியும். பாஜகவுக்கு எதிரான அணி எப்படி ரெண்டா மூணா நிக்க முடியும்? அப்படி இருக்க கூடாதுன்றதுதானே தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இந்தியாவுக்கு காட்டிய உதாரணம். அப்ப அதை தமிழ்நாட்டுக்குள்ளேயே சிதைக்க பார்ப்பது அப்படின்றது யாருடைய அஜெண்டாவை பூர்த்தி செய்யும்? ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை பூர்த்தி செய்யும். அப்ப இந்த பிளவுவாத கருத்துக்கள் யாருக்கு ஆதரவாக? நீங்க ஆரம்பத்திலே கேட்டீங்க, எல்முருகன் அவர்களுடைய பங்கன்ல வந்து பராசக்தி படக்குழு கலந்து கொண்டார்கள் அப்படின்னு. பராசக்தி படத்தை தயாரித்த ஆகாஷ் பாஸ்கரன் இதில் கலந்து கொண்டாரா?
பராசக்தி படத்தை விநியோகம் செய்த இன்பன் உதயநிதி அந்த விழாவில் கலந்து கொண்டாரா? அப்புறம் எப்படி அது படக்குழுவாக மாறும்? சிவகார்த்திகேயன் அமரன்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாக ஏற்கனவே ஒரு ஒன்றிய அளவுல அவருக்கு ஒரு அறிமுகம் இருக்கு. அந்த அறிமுகத்தின் அடிப்படையில அவர் அழைக்கப்பட்டிருக்கலாம், அவர் போய் கலந்துட்டு இருந்திருக்கலாம். ரவிமோகன் அவர் ஏற்கனவே வந்து எல்லா பக்கமும் யார் கூப்பிட்டாலும் நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நடிகர் தான். நடிகர் என்கின்ற முறையில் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அழைத்தது யாரு? Minister of information and broadcasting. அவர் மனது வைத்தால் தான் சிபிஎஸ்சி சர்டிபிகேட் கிடைக்குது. அப்ப தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு கூட்டத்தை மிரட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னா நீங்க கண்டிக்க வேண்டியது எல்முருகனையா அல்லது இங்க இருக்கக்கூடிய ரவி மோகனையும் எஸ் கே விமா சுதா கொங்கரா போனாங்களா? அது எனக்கு தெரியல. இவர் எந்த அடிப்படையில வந்து பராசக்தியின் படக்குழு கலந்து கொண்டது? பராசக்தி படக்குழு கலந்து கொண்டது இருக்கட்டும், பிரணாப் முகர்ஜின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் காங்கிரஸ்காரர், பழுத்த பழுத்த காங்கிரஸ்காரர் தான் அவரு. அந்த பழுத்த காங்கிரஸ்காரர் ஆர் எஸ் எஸ் பத்தி பேசுனதெல்லாம் எடுத்து பாருங்க, என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு வந்து அவர் வந்து ஆர் எஸ் எஸ் புகழ் பாடக்கூடிய ஒரு நபராக, ஆர் எஸ் எஸ் விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக மாறி போனாரே. இன்னும் எத்தனையோ காங்கிரஸ்காரர்களை இப்படி காட்ட முடியும். ஆர் எஸ் எஸ் ஒரு ஜனநாயக இயக்கம்னு பேசக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு என்ன என்ன அர்த்தம்? அதுக்கு இதுக்கு பேரு ஜனநாயகம் கிடையாது, இதுக்கு பேரு பாசிசத்திற்கு வாழையில விரித்து பந்தி பரிமாறுவது. அதுதான் விஜய் ஸ்டைல். அந்த விஜய் ஸ்டைலுக்கு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் போகாது அப்படின்னு நான் நம்புறேன். அதன் அடிப்படையில தான் ஜனநாயகனுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சு ட்வீட் போட்டிருக்கிறாரே தவிர வேற விஷயங்களை போடல. இவங்களா கிளப்புறாங்க சிபிஐ என்கொயரிக்கு வந்து வந்து
இல்லை, நெருப்பில்லாமல் இப்போ நெருப்பில்லாமல் புகையாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுபோல் இப்போ காங்கிரஸ் வந்து அதிகார பகிர்வு வேணும்ன்ட்டு தவெகவுடைய நெருங்குதல ஒரு அர்த்த அர்த்தம் இருந்தாலும் இப்போ வந்து விஜய்க்கு காங்கிரஸினுடைய தேவை அதிகமாக இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஏன்னா ஒரு வழக்கில் சிக்கியிருக்கிறோம், ஏற்கனவே இந்த சிபிஐ விவகாரம் பல்வேறு சிக்கல்களில் ராகுல் காந்திகிட்ட அவர் ஐடியா கேட்டதாக, அட்வைஸ் சொன்னதாக பல்வேறு தகவல்கள்லாம் வந்துச்சு. இந்த விஷயத்தில் இப்போ காங்கிரஸினுடைய உதவி நமக்கு தேவைன்னு சொல்லி காங்கிரஸோட அதிகம் நெருக்கம் காட்டுறாரு விஜய் அப்படின்னு பார்க்கலாமா?
இல்ல, காங்கிரசுக்கு சில உதவிகள், சில தகவல்கள் வந்திருக்கிறது. குறிப்பா ராகுல் காந்திக்கு சில தகவல்கள் கிடைத்திருக்கும். அவருக்கு வந்து உள்ளுக்குள்ள வெல் பிளான்டட் சோர்சஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. சிபிஐயா இருக்கட்டும் அல்லது வந்து இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும். போன தடவை வந்து ராகுலுக்கு அவர்கள் ரொம்ப தெளிவான அறிக்கைகளை எல்லாம் கொடுத்திருந்து கிடைக்கப்பட்டது, ராகுலுக்கு கிடைக்கப்பட்டது அவர்களுடைய அறிக்கைகள். அது இன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸ்டேட் மிஷினரியை வந்து மோடி வந்து அவ்வளவு மோசமாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற அடிப்படையில உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய விசில் ப்ளோயர்ஸ் வந்து ராகுல் பக்கம் லைன் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப இயல்பா நடக்கக்கூடியதுதான். இப்ப சிபிஐல இருந்து இவருக்கு சில தகவல்கள் வந்திருக்கலாம். அதன் அடிப்படையில சிபிஐ என்கொயரியை பற்றி அவர் ஏதாவது ட்வீட் போட்டிருக்கிறாரா? அவர் இப்போ வரைக்கும் எதுவும் போடல. அவர் என்ன போட்டிருக்கிறாரு? ஜனநாயகனை பத்தி போட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, பரவாயில்ல, நீங்க என்னோட சப்போர்ட் வச்சு எங்க ஜனநாயகன் மேட்ல நான் உங்களை சப்போர்ட் பண்றேன், நீங்க பிஜேபி பக்கம் மட்டும் போயிடாதீங்க அப்படின்றதுதானே தவிர பிஜேபி பக்கம் போகாம அவரை வெளியே தள்ளி வைக்கிறதுன்றது வந்து தான் அவரோடு கூட்டணி வைக்க போகிறேன் அப்படின்றதுக்காக அல்ல. எப்படி எழுச்சி தமிழர் அவர்கள் அதிமுகவை பாஜக கூட்டணிக்கு போகாதீர்கள் என்று சொல்லுவது தானும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதற்காக அல்ல, தமிழ்நாடு நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அந்த கோரிக்கையை வைப்பாரோ, அது போல பாஜக பலம் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக ராகுல் காந்தி அதை ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கையாண்டிருக்கலாம். அப்படித்தான் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய நம்முடைய சோர்ஸ்கள், ராகுல் தரப்பு சோர்ஸ்கள் வந்து தகவல் சொல்லுகிறார்கள். ஆனா மற்றவர்கள் கிளப்பி விடுவது என்பது ராகுலுடைய இந்த சின்ன சின்ன சமிக்ஞைகளை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் தங்களுடைய அஜெண்டாவை பிரம்மாண்டமாக ஊதுவதற்கு பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறார்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ள பார்த்து அவர்கள் கூட்டணியை உடைத்தார்கள் அல்லது கூட்டணியை உடைக்க முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு யா அது யாருக்கு லாபமாக போகும் அப்படின்றத அவங்க சற்று யோசித்து பார்த்து முடிவு செய்ய வேண்டியது. அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஒண்ணு, அது கேட்பதற்கு என்ன முகாந்திரத்தின் அடிப்படையில் கேட்கிறார்கள் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, அது கேட்க வேண்டிய இடம் என்பது சமூக வலைதளம் அல்ல. அதை கேட்க வேண்டிய இடம் உங்க கூட்டணிக்கு உள்ள நீங்க பேசி எடுக்க வேண்டிய முடிவு. அப்போ இது எதற்காக அப்படின்னா ஒட்டுமொத்தமா இந்த டிராமா தங்களுடைய பலத்தை இந்த கூட்டணிக்குள் தக்க வைத்துக் கொள்வதும் தங்களுடைய பலத்தை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதுமான ஒரு முயற்சியை காங்கிரஸ் எடுக்க பார்க்கிறது. குறிப்பா முனைவர் திருமா அவர்கள் வந்து பல இடங்கள்ல அந்த கூட்டணியினுடைய வலிமை குறித்து தொடர்ந்து வலியுறுத்தும் பொழுது என்ன இவர் ஒரு மாதிரி லீடர்ஷிப் பொசிஷன் எடுக்கிறாரே அப்படின்னு செல்வ பெருந்தகை லீடர்ஷிப் எடுக்கும் போது உள்ளுக்குள் இருந்தவர்களுக்கு என்ன புகைச்சல் வந்ததோ, தமிழ்நாட்டின் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல வந்து எழுச்சி தமிழர் பேசும்போது அதே புகைச்சல் இங்கேயும் வெளிப்படுகிறது. ரெண்டுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது, இரண்டுமே ஒரு பண்ணையார் புகைச்சல் இருக்கிறது. அதை ஒரு சிலர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்னைக்குமே காங்கிரசுடைய கருத்தோடு ஒற்று போனவர் கிடையாது. அவங்க எல்லாம் அந்த காலத்து ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். ஜனதா கட்சியிலிருந்து சுப்பிரமணிய சாமிகிட்ட இருந்து கடைசியில இங்க வந்து ஐக்கியமாகி இருப்பவர்கள், வெவ்வேறு நிலைப்பாடுகள்ல காங்கிரஸோடு மாறுபட்டு நின்றவர்கள். ஆனா இன்னைக்கு அவங்கதான் ஏதோ தமிழ்நாடு காங்கிரஸை காப்பாற்றுவது போலெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு காங்கிரஸை காப்பாற்றுவது யார் அப்படின்னு களத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டனுக்கு தெரியும். அந்த தொண்டர்கள் மனநிலையை சிதைக்கின்ற வேலையை மேலே இருக்கக்கூடிய ஒரு சிலர் செய்யாமல் இருக்க வேண்டும். அதற்கு ராகுல் தக்க நடவடிக்கையை உள்ளே எடுக்க வேண்டும்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.